Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி டே வந்து எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். ஒரு வாரத்தில் 3 நாளாச்சும் பாம்பு பார்க்காம இருந்ததே இல்லை. என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணலாம். காலையில் எந்திரிச்சப்போ 7 மணி மேலே ஆயிடுச்சு. எந்திரிச்சதும் நான் வந்து மாவு வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஃபஸ்ட்டு வெளியே வச்சுட்டேன். மார்னிங் வியூ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெய்லி மத்தியானத்துக்கு அப்புறம் வந்து நல்லா மழை பெய்யுது. நேராக கிச்சனுக்குள்ளாடி தான் வந்தேன். இப்போ சமைச்சு முடிச்சிட்டேன். போன வீடியோ வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஹஸ்பண்ட் கொடுத்த பெரிய ஒரு சர்ப்ரைஸு. யாராச்சும் பார்க்கலன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ காக்காவுக்கு வந்து சாப்பாடு வைக்க தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து டிஃபன் தான், அதனால் வந்து நிறைய வரும். இன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசை, தக்காளி சட்னி, அப்புறம் வந்து கடையிலேருந்து வாங்கின இட்லி பொடி, அப்புறம் புல்சா.
ഓക്കെ.
പോയി കാക്കയുടെ സ്പോട്ട് അവിടെയാണ്. അങ്ങനെ ഫുള്ളല്ല, കട്ട് ചെയ്ത് തന്നെ വെക്കണം. കാക്കയ്ക്ക് ബുൾസ. ஹாஃப் பாயில் வந்து நான் எல்லாருக்கும் போட்டிருந்தேன், ஹஸ்பண்டுக்கும் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் வந்து சாப்பிட்டோமா அவங்க வந்து பார்க்கல, கவனிக்கலை. ஸோ அதனால் 1 ஹவருக்கு அப்புறம் தான் வந்து கிச்சனுக்குள்ளாடி வந்து பார்த்தப்போ வந்து ஹாஃப் பாயில் இருக்குது. சரி, இனி அதை வந்து சாப்பிட வேணாம் அப்படின்னு காக்காவுக்கு தான் வச்சிட்ருக்காங்க. காக்கா வந்து ஆல்ரெடி நான் காக்காவுக்கு வந்து வச்சுட்டேன். இப்போ இது வந்து ரெண்டாவது டைமு. துணி வந்து மிஷினில் லோட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதை காய வைக்கிறதுக்காக நான் மேலே வந்திருந்தேன் மொட்டை மாடிக்கு. ரிஷி வந்து இந்த மாதிரி பக்கெட்டில் வந்து உட்காந்துருக்கு.
ഇവിടെ വരുമോ? ഈ മതിലിനകത്ത് വരുമോ? ഈ മതിലിനകത്ത് വരുമോ?
അമ്മച്ചി എന്ത് വലുതടേ.
நான் மொட்டை மாடிக்கு போனேன்னா எப்போவுமே நான் வந்து வெளியிலலாம் சுற்றி சுற்றி பார்ப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தப்போ தான் தெரியுது, பக்கத்து வீட்டில் வந்து மதிலுக்கு மேலே வந்து பாம்பு. இது வந்து சார பாம்பு தான், அதனால் வந்து பிரச்சனை இல்லை. என்னாலுமே வந்து பாம்புனாலே நமக்கு பயம்தான். இது வந்து நமக்கு வந்து கொத்தாது, ஆனால் வந்து காலில் என்னமோ வந்து சுற்றுமா. எதுனாலும் நமக்கு சேஃப் இல்லை, பிள்ளைங்கள்லாம் வச்சுட்டு வீட்டில் இருக்கிறதுனால. டெய்லி வந்து வெளியில் இறங்குறதுக்கே பயமாக இருக்குது ரிஷியை வச்சுட்டு. ரிஷி வெளியே வந்து டக்குன்னு ஓடிடுவான் கதவை திறந்த உடனே. ஈவினிங் வந்து விளக்கு வச்சுட்டு நாங்கள் வந்து வெளியே கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து கடைக்கு போனோம், நியூ பார்ன் ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுக்கிறதுக்காக. என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு, ஸோ பார்க்க போனோம். இந்த கோலாபுரி செப்பல் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நான் போடுறதே இல்லை. இப்போ தான் போடுறதுக்கு டைம் கிடச்சிருக்கு. நான் 5 நாள் டூர் போனப்போ கூட எடுத்துகிட்டு போனேன், ஆனால் ஒரு நாள் கூட நான் போடவே இல்லை. 700 ரூபா கொடுத்து வாங்கின செப்பல், அதனால் எங்கேயாச்சும் போட்டு நம்ம வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் போடுறதுக்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கேயாச்சும் நாங்கள் இப்படி போகும்போது வந்து ஹஸ்பண்ட் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க.
അങ്ങനെ ചെയ്തതിനു ശേഷമാണ് പട്ടിണി മാറിയത്.
ആഹാരം കിട്ടി.
ആഹാരം കിട്ടിയത്. പിന്നെയാണ് ഇത്തിരി തടിയൊക്കെ വച്ച് ഇത്തിരി ലെവലായി.
அவங்க முன்னாடி பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நீ வந்து எப்படியாச்சும் வந்து வேலை வாங்கணும் அப்படிலாம் வந்து மோட்டிவேஷனாக வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ഞാൻ ആലോചിക്കണം കേട്ടോ.
ആ
അങ്ങനെ ഗോവ പോയി എനിക്ക് പിന്നെയും കാണേണ്ടത്.
പോവാം താഴെ. അത് വെച്ചിട്ട് വാ. കൊടുക്ക് കൊടുക്ക് മക്കളെ, കൊടുക്ക്. കൊടുത്തേ കൊടുത്തേ കൊടുത്ത് കൊടുത്ത്. ആ, ഗുഡ് ബോയ്.
வர வழியில் நூடுல்ஸ் கடையை பார்த்தோம். சரி நூடுல்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு இறங்கினோம். ஆனால் ரிஷியை வச்சுட்டு எப்படி சாப்பிட்றேன்னு தெரியல. அவனும் வந்து லைட்டாக வந்து எடுத்து எடுத்து பார்த்துட்ருக்கான் சாப்பிட்றதுக்காக.
ചൂട് പാക്കട കൊള്ളാം അല്ലേ?
ஒரு நூடுல்ஸ் தான் வாங்கியிருந்தோம். ஆனால் ரிஷிக்கு வந்து நான் கொடுக்காதனால அவன் வந்து அங்கே போய் அடுத்த நூடுல்ஸ் வேணும்னு கேட்டுட்ருக்கான். அப்படியே அங்கேருந்து நாங்கள் பேக்கரிக்கு தான் போயிருந்தோம். ரிஷிக்கு வந்து ஒரு மார்பிள் கேக் வாங்குறதுக்காக, அவன் வந்து மார்பிள் கேக் வந்து ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. ஸோ அதை வாங்குறதுக்காக போயிருந்தேன்.
അത് കുടിച്ചോളൂ, കുടിച്ചൂടാ. അയ്യോ, നിനക്ക് കുടിച്ചൂടാ. അമ്മയ്ക്ക് നിനക്ക് കുടിച്ചൂടാ. നിനക്ക് വേണോ? വേണോ? ആ കാണിച്ചേ, എനിക്ക് നാക്ക് കാണിച്ചേ. കൊള്ളാമോ? ആ കൊള്ളാമോ? കൊള്ളാമോ? സൂപ്പർ. അച്ഛൻ സൂപ്പർ എന്ന് പറ.
ഇത് എനിക്ക്, അത് നിനക്ക്. ഇതെന്തോന്ന്? ഇതെന്തോന്ന്? അപ്പൊ അതാ കണ്ടോ, ഇപ്പൊ ഇത് വേണ്ടെന്ന്, ഇപ്പൊ ഇത് മതിയെന്ന്. ഏതെങ്കിലും ഒന്ന്, അത് നിനക്ക്, ഇത് എനിക്ക്. ഇല്ല ഇല്ല.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. பிடிச்சிருக்குன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி வந்து இப்போ நான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் 11 o'clock வந்து. எவ்வளோ நாளுக்கு இது நான் நீடிக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இப்போதைக்கு கொஞ்ச நாள் நான் போட்டுட்ருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.